உடனே விடு தமிழா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்கள்ல தினமும் ரொம்ப தெளிவா பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு அரசியல் விமர்சகர் Kishore k swamy அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சர் ஆகட்டும், நிறைய பேர் வந்து Dmk க்கு இந்த 200 ருபீஸ்னு நம்ம ஆல்ரெடி பேசிட்டு இருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு டைம்ல லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், டைரக்டர் அமீர் இவங்க பேசுறதெல்லாம் வந்துட்டு Dmk க்கு ரொம்ப தாளம் போடுற மாதிரி இருக்கு. டைரக்டர் அமீர் சொல்லியிருக்காரு, பிஜேபிக்கும் சனாதானத்துக்கும் ஒரு ஆப்போசிட்டா ஒரு பார்ட்டி இருக்கணும் அப்படின்னா Dmk வால தான் முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்க, ட்ரைனிங்கோட ஒரு பார்ட்டி இருக்கு அப்படின்னா அது ஸ்டாலின் தான், என்னதான் நீங்க வாரிசு அரசியல் அப்படின்னு சொன்னாலுமே Dmk தான் அதுக்கான இதுதான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது எப்படி பார்க்கலாம்?
இல்லை, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மாதிரியான நபர்கள் வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு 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 மீடியா பிரசன்ஸை காண்பிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் விளிம்பு நிலை மக்கள் சொல்வதெல்லாம் உண்மைன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நிறைய பேர் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விளையாட்டுத்தனமாக சில விஷயங்கள்லாம் பார்த்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குறோம்.
ஆமா.
ஒரு பொண்ணு வந்து உட்காந்து சொல்லியிருப்பாங்க, மேடம் வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படின்றத வந்து நம்ம ட்ரோல் மெட்டீரியலாக கொண்டு போய் எத்தனை இடங்கள்ல இன்னி வரைக்கும் அந்த ட்ரோல் மெட்டீரியலாக இருக்குது.
ம்
ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க எல்லாருமே நீங்கள் எடுத்த அந்த பெண்ணாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்க, இவங்கெல்லாம் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள். இவங்களுடைய ஏழ்மையை வந்து நம்மளோட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஸ்டூடியோவுக்கு வாங்க 20,000 தரேன், 15,000 தரேன், 25,000 தரேன்னு சொல்லிட்டு, அதுவும் குடும்பத்தோடு வந்தாங்கன்னா தலைக்கு இவ்வளோ தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டு உட்கார வச்சு அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வந்து சமூகத்திற்கு நாங்கள் ஒரு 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 தீர்வை கொடுக்கிறோம்.
ம்
நீ யார் தீர்வு கொடுக்கறதுக்கு சமூகத்துக்கு?
ம்
அவங்க குடும்ப பிரச்சனையை அவங்க குடும்பத்துக்குள்ளே 4 சுவருக்குள்ளே அவங்க வந்து தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, அல்லது மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சமாக ஒரு காவல் நிலையத்தில் போய் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, அல்லது நீதிமன்றத்தில் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை உட்காந்து டிவி ஸ்டுடியோவில் தீர்க்கிற பேர் வழின்னு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் லைஃப்னு இருக்கும் இல்லையா?
ஆப்வியஸா.
இதை எடுத்து வெளியில் போட்டு அதை கேலி பொருளாக்கி அசிங்கமாக அவங்கள வந்து ஒரு பார்வையில் கொண்டு வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த சொல்வதெல்லாம் உண்மை என்கிற நிகழ்ச்சியில் என்னைக்காவது ஒரு முன்னணி
ஆ
நடிகர் அவங்களுடைய மனைவி அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காங்களா லக்ஷ்மி ராமகிருஷ்ணன்?
இல்ல.
இல்லை ஒரு முன்னணி தொழிலதிபர் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும், இல்லை ஒரு பெண் தொழிலதிபருக்கும் அவருடைய கணவனுக்கும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன்னு உட்காந்து தீர்த்து வச்சிருக்காங்களா? ஏன் இவங்க குடும்பத்துலலாம் பிரச்சனையே வருது இல்லையா? எல்லா குடும்பத்துலையும் தானே பிரச்சனை வருது.
ம்
எல்லா குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை அவங்க கூட தீர்த்துப்பாங்க, இல்லை அது வேற வழிகளை பார்ப்பாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு தானே இருக்குது சமுதாயத்தில். அப்போ எல்லா தட்டுலையும் இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் பேச முடியாது. நீ தேர்வு செய்வது எதை அப்படின்னா விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை. ஏன்னா அவங்களுக்கு பணம் தேவை இருக்குது.
ம்
அந்த பண தேவையை நீ இந்த மாதிரி அவங்களோட ஏழ்மையை அட்வான்டேஜாக எடுத்து நீ உட்கார்ந்து நீ பஞ்சாயத்து பண்ணி அப்படி நீ உன்னுடைய பிரசன்ஸை காமிச்சிருக்க. இல்லைன்னா லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் என்கிற நபர் இந்த சமுதாயத்துக்கு செய்தது என்ன? நீ எல்லாம் மேடையில் தோன்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ஒண்ணுமே கிடையாது. இதே லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நான் சொல்ற Thirumavalavan உடைய நிகழ்ச்சியில தோன்றி லக்ஷ்மி ராமகிருஷ்ணனும் கமலஹாசனும் பேசுகிறார்கள்.
ம்.
நான் Thirumavalavan அவர்களையே பார்த்து நான் கேட்கிறேன். Thirumavalavan அவர்கள் ஒடுக்கப்பட்ட தலித் சமுதாயத்திலிருந்து வரக்கூடியவர் என்றால் அவரை பாராட்டுவோ, நம்ம எல்லாருமே பாராட்டலாம். அதாவது அவருடைய பயணம் அரசியல் பயணம் அப்படின்னு எடுத்து பாராட்டுறது ஒரு பக்கம், சரியா? ஆனால் இவர்களிடமிருந்து அங்கீகாரம் வந்துதான் Thirumavalavan தன்னுடைய புகழை வந்து பறைசாற்ற வேண்டுமா?
ம்.
ஒரு தலித் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது அந்த தலித்தோடைய எண்ண ஓட்டத்தை வேறு மாற்று சாதியினர் யாராலையும் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள முடியுமான்னா முடியாது. அப்படின்னும் பொழுது யார் வேண்டுமானாலும் பாராட்டலாம், யார் வேண்டுமானாலும் ஒரு தலித்துடைய வேதனையை பேசலாம், ஆனால் அதை ஒரு தலித் பேசுவது போல் வராது. அப்படின்ற நிலையில அங்கே நின்றுக்கிட்டு உங்களை தொப்புள் கொடி உறவாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு லட்சுமி ராமகிருஷ்ணன் அந்த Thirumavalavan, நீ எப்படி தொப்புள் கொடி உறவாக முடியும்?
ம்.
நீ பிறப்பிலிருந்தே நீ வந்து ஒரு ஒடுக்கப்படாத ஒரு சமூகத்திலேருந்து வந்திருக்க, சரியா? அப்படின்னும் பொழுது நீ ப்ரிவிலேஜ்டு, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ப்ரிவிலேஜ்டு சர்க்கம்ஸ்டான்ஸ்லேருந்து வந்திருக்க. ஏழையான பிராமண குடும்பமாக இருந்தாலும் ப்ரிவிலேஜ் தான் சமுதாயத்தில், சரியா?
ஓகே.
இன்னைக்கு ஒரு கிழிந்த உடையை அணிந்து கொண்டு ஒரு கிழிந்த அங்கவஸ்திரத்தை போட்டுக்கிட்டு ஒரு ஐயர் ரோட்டில் நடந்து போகிறாதுன்னா வணக்கம் சாமின்னுவான், சரியா? இதுவே ஒரு நல்ல நல்ல டீசெண்ட் அட்டையராக போனால் கூட கொட்டாங்கச்சியில் டீ குடின்னு தனியாக டீ கொடுக்குறான். நீ அதை அனுபவிச்சிருக்கியா? நீ அனுபவிச்சு இல்லாத போது நீ எப்படி அவரை தொப்புள் கடி உறவுன்னு சொல்லுவ? அவருடைய வேதனையும் அவங்க, அதாவது அவர்னா நான் சொல்லுவது அந்த சமுதாயத்துடைய வேதனையும் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அந்த நிலையில் அவர்கள் எப்படியெல்லாம் நடத்தப்பட்டார்கள் அப்படின்றதையும் நீ எந்த காலத்தையும் புரிந்து கொள்ள முடியாது முழுவதுமாக. புரிவது போல நீ நினைக்கலாம், நான் நினைக்கலாம், என்னாலையும் புரிஞ்சிக்க முடியாது முழுமையாக, லக்ஷ்மி ராமகிருஷ்ணனாலையும் புரிஞ்சிக்க முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாம் வந்து ப்ரிவிலேஜ்டு இதுலேருந்து வந்திருக்கோம். இது பொருளாதாரம் மட்டும் இல்லை, பொருளாதாரத்தை தாண்டியது, சரியா? அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றது அயோக்கியத்தனம். அடுத்தது கமலஹாசன், நான் உங்களை ஆற தழுவி கொண்டு, நீ எதுக்கு தழுவணும்? எதுக்கு ஆற தழுவினா ஒன்றும் கிடையாது, சரியா? Thirumavalavan இன்றைக்கு இந்த நிலையில இருக்கார் அப்படின்னா அது அவருடைய உழைப்பு, அவருடைய அரசியல் பயணம், அவருடைய திறமை, வாட்டெவர், சரியா? இதை நம்ம எல்லாருமே பெருமையாக பார்ப்போம். அவர் தலித் என்பதனால் தான் அதை பெருமையாக பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் அவர் தலித் என்பதனால் நான் இந்த போராட்டங்களை எல்லாம் கடந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் என்பதனை அவர் பெருமையாக சொல்லலாம்.
ம்.
இதில் நாம பெருமைப்பட எதுவுமே கிடையாது.
ஆப்வியஸ்.
அவர் பெருமையாக சொல்லலாம். ஏன்னா அவர் அந்த கஷ்டத்தை பட்டிருக்கிறார், அவர் சமுதாயம் அந்த கஷ்டத்தை பட்டிருக்கிறது. அதை தாண்டி அவர்கள் வந்து அங்கே நிற்கிறார்கள். அப்படின்னும் பொழுது அவர்கள் நிற்க வேண்டும், அவர்கள் பேச வேண்டும். நீ உன்னுடைய கரிசனத்தை எல்லாம் யாரும் இங்கே கேட்கல, சரியா? கரிசனப்பட வேண்டிய இடத்துலையும் அவர்கள் இல்லை. அவர்களுக்கு தேவை உன்னுடைய பரிதாபமோ உன்னுடைய கரிசனமோ உன்னுடைய பெருந்தன்மையோ கிடையாது. அவர்களுக்கு தேவை அவர்களுடைய குரலை அவர்கள் வெளியே ஒலிக்கும் பொழுது அதை ஒடுக்காமல் நீ இரு, அவ்வளவுதான். அதோடு நீ ஒதுங்கிக்க. இதை தான் நான் இவரிடம் சொல்லுவேன். இப்போ இவங்க அப்படியே கொண்டு வந்து இந்த செட் ப்ராப்பர்ட்டியெல்லாம் கொண்டு வந்து லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் என்ன, அப்புறம் அந்த மைத்ரேயன், இந்த மாதிரி செட் ப்ராப்பர்ட்டிலாம் கொண்டு வந்து இவர்கள் தேர்தல் காலத்தில் இந்த நாடகம்லாம் ஆடுவார்கள்.
ம். ம். ம்.
அதாவது சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்றால், இப்போ அமீர் சொல்கிறார் இல்லையா, சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் நாங்கள் வந்து திமுகவை தான் கையில் எடுக்க வேண்டும்.
அமீர் சொல்லியிருக்காரு.
சனாதனத்தை ஏன் நீ எதிர்க்கணும்?
ம்.
இன்னொன்று, திமுக எங்கே சனாதனத்தை எதிர்த்தது? சனாதனம் என்பது எங்களுடைய மதம், எங்களுடைய நம்பிக்கை சார்ந்தது. உன் மதமே அது கிடையாது. நீ யார் இது வந்து எதிர்க்கிறேன் எதிர்க்காம இருக்கேன்னு சொல்றதுக்கு? உனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, சரியா? அது எங்கள் மதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆர் எங்கள் மதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை கூட சொல்ல மாட்டேன், எங்கள் மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவாதம்னு வச்சுப்போம். இதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீ யார் முதல்ல சனாதனத்தை எதிர்ப்பதற்கு நீ யார்? சரியா? ஒன்று. ரெண்டாவது, சனாதனத்தை எங்கே திமுக எதிர்த்தது? இப்போ முந்தானதி அந்த இதில் திருநெல்வேலியில் தான் நினைக்கிறேன், திருநெல்வேலியில் கன்னியாகுமரியில் ஒரு விழா நடக்குது, திருநெல்வேலியில் விழா நடக்குது.
ம். ஓகே.
KN Nehru அங்கே உட்காந்து எல்லாம் வேத மந்திரங்கள்லாம் ஒழிக்க அந்த இது பூஜை, பூமி பூஜையை போடுறாங்க. அது என்ன சனாதனமா வேற என்ன தானம்?
அமீர் வந்துட்டு இப்போ சனாதனத்தை ஒழிப்பேன், ஒழிக்கணும் அப்படின்றது கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் பார்ட்னர் ஒருத்தர் கூப்பிட்டு வர்றாரு, அதுதான் பிரச்சனையா இருக்கு.
அதான் சொல்கிறேன் நான். என்ன அந்த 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 கட்சி சனாதனத்தை ஒழிப்பேன் என்று வெளிப்புறமாக தான் பேசிக்கிட்டு இருக்க. நீ என்னைக்கு ஒழிச்சிருக்க சனாதனத்தை? இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆண்டு துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா தயாளு அம்மாவுக்கு 90வது பிறந்த நாள்.
ம்.
அந்த பிறந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தெருவில் இருக்க வேணுகோபால சுவாமி கோவிலிருந்து அந்த இவங்கெல்லாம் அர்ச்சகர்கள்லாம் அவர் வீட்டுக்கு அழைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் ஒழிக்க பிரசாதத்தை வாங்கி கொண்டார். நான் என்ன கேட்குறேன், நீ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்.
அப்படி நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற வகையில் தேர்வான பிராமணர் அல்லாத பிற சாதி அர்ச்சகர்களை உன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து நீ வந்து வேத மந்திரங்கள் ஒழிக்க நீ பிரசாதத்தை வாங்கிக்க வேண்டியதானே? நீயோ துர்கா ஸ்டாலினோ அது செய்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னும் பொழுது அது என்ன சனாதனத்தை எதிர்ப்பதற்கு திமுக?
DMKயோட இன்ஃப்ளூயன்சர் பார்ட்டிஸ் வந்து அப்படியே போயிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் வந்து அவங்க அதை பண்ணிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம TVK மாநாடை பற்றி நம்ம அன்னைக்கே பேசியிருந்தோம். நீங்களுமே வந்துட்டு நல்லா நடக்கட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. பட் ஸ்டில் அந்த 33 நிமிஷம் பேச்சை தவிர்த்து அங்கே நிறைய இஷ்யூஸ் நடந்துச்சு. அவங்க தொண்டர்களாகட்டும், அவங்க பண்ண வேலைகள், கிரீஸ் தடவுனது, இதெல்லாமே ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அப்போது அங்கே இருந்த ஒரு பவுன்சர் வந்து ஒரு பையனை தூக்கி கீழே போட்டிருப்பாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அதில் வந்து ஒரு அம்மா வந்துட்டு பேசியிருப்பாங்க, அது வந்து என் பையன் இப்படிலாம் போட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு. பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணும்போது அது அவங்க அம்மாவே கிடையாது. கேட்கும்பொழுது DMKல இருந்தா ஆள் வச்சு பேச சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி.
அது நிறைய நடக்குங்க இங்கே. நீங்கள் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்கள் பேசுகிறீங்க. இவங்க என்ன இப்போ கருணாநிதி பண்ணியிருக்காருங்க இந்த வேலையை. 96, 7 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்றத்தில் கருணாநிதி பேசுகிறார். ஒரு புகைப்படத்தை காண்பித்து பேசுகிறார். ஒரு புகைப்படத்தை காண்பித்து இந்த புகைப்படத்தில் இருப்பது செல்வி ஜெயலலிதா அவர்களுடன் இருப்பது பார்த்தீங்கன்னாக்கா ராஜீவ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளான சிவராசன் மற்றும் தானு, சிவராசன் நளினி, இவங்க ரெண்டு பேர், சிவராசன் தானு தான் நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேரோடையும் நிற்கிறார் செல்வி ஜெயலலிதா.
ம்
ராஜீவ் கொலை வழக்கில் ஒரு புதிய திருப்பம் என்று அவர் அறிவிக்கிறார். எதுக்காக இவர் அதை அறிவிக்கிறார், அவசர அவசரமாக இந்த புகைப்படத்தை காண்பித்து அறிவிக்கிறார் என்றால், அந்த காலகட்டத்தில் ஜெயின் கமிஷனுடைய முதல் அறிக்கை வருவதாக இருந்தது. அதில் திமுகவுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்பது குறித்து அதில் விவரிக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது.
ம்
அதனால் அவசர அவசரமாக இந்த புகைப்படத்தை வெளியிடுறார். சரியா, இதை வெளியிட்ட 2 மணி நேரத்துலலாம் செல்வி ஜெயலலிதா ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. யார் அந்த 2 நபர், இந்த ஃபோட்டோவில் இருந்த 2 நபரை அவர் ஓசூரை சேர்ந்த கட்சி உறுப்பினர்கள், அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டே அந்த பிரஸ் மீட் நடத்தி ஒரு முதலமைச்சர் இவ்வளவு அசிங்கமாக கேவலமாக பொய் சொல்கிறார் அப்படின்னு பதிவு பண்ணாங்க.
ம்
அதுக்கப்புறம் கருணாநிதி மருந்துக்கு கூட ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கோமே, பச்சை பொய்யை உதித்திருக்கிறோமே அப்படின்ட்டு.
ம்
கருணாநிதி லெவல்லே அதுதானே பண்ணுறாங்க இவங்க. ஐயையோ கொல்றாங்களே இவங்க கருணாநிதி குரல் கிடையாது, டப்பிங் குரல் தானே.
ஓகே.
அந்த டப்பிங் பண்ணதே அந்த ஃபேராக்ஸ் மூஞ்சி ஒருத்தன் இருப்பானே, நெஞ்சு வரைக்கும் பேண்டை போட்டு நின்றுட்டு இருப்பானே, அப்படியே சிரிச்ச மூஞ்சியா இந்த இவன் தயாநிதி மாறன், அவன் தானே கொடுத்தானா அப்படியே சன் டிவியில் போய் ஸ்டூடியோவில் போய் கொடுத்தது டப்பிங் குரல்.
இத்தனை நாளா அது
ஐயோ கொலை பண்ணுறாங்கோ கொலை பண்ணுறாங்கோ. அது கருணாநிதிக்கு அப்படியே அந்த குரலா? கருணாநிதி கத்திருந்தா எப்படி கத்திருப்பாரு? கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்க இப்படி தானே கத்திருப்பாரு. அதில் எப்படி இருந்தது குரல்? ஐயோ கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்க இப்படி தானே இருந்தது குரல். இப்போ கருணாநிதிக்கு எப்படி அந்த குரல் மாறியது? இப்படி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் மாற்றுவாங்க.
அந்த மாநாட்டில் நிறைய இஷ்யூ நடந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்களாகட்டும், அதுல வந்து தண்ணி வரல, இன்ஃப்ளூயன்சஸ் பார்த்த வேலைகள், அதுல வந்து முக்கியமான ஒரு யூடியூபர் ஒருத்தர் உள்ள போயிட்டு
ஏங்க நான் என்ன கேட்குறேன், மகளிர் அணி கூட்டத்தில் என்ன சரியா பெண் காவல்துறை அதிகாரியிடம் சில்மிஷம் பண்ணது யார்? திமுக காரன் தானே. அந்த மாதிரி ஏதாவது அங்கே நடந்ததா? எத்தனை பெண்கள் வந்தாங்க இந்த கூட்டத்துக்கு?
இல்ல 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 அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, நாங்க ரொம்ப சேஃபா தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், எத்தனை பெண்கள் வந்தாங்க? ஏதாவது ஒரு சம்பவம் வந்ததா? உன் கூட்டத்துக்கு வந்தால் தான் ஜேப்படி திருடன்லேருந்து சீரியல் ரேபிஸ்ட் இருக்கான், அத்தனை பேரும் அங்கே இருப்பான். கூடுதல் பந்தோபஸ்துக்கு காவல்துறை வரணும். அந்த காவல்துறை மீதே நீ வந்து சில்மிஷம் பண்ணுவீங்க, கை வைப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. சரியா? மற்றவங்கெல்லாம் அப்படியா?
நம்ம எல்லாருக்குமே தெரியும் Mukthar அவர் வந்துட்டு உள்ள போனது இஷ்யூ ஆனது எல்லாமே தெரியும். ஒன்ஸ் அவர் வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட ட்விட்டர் பேஜ்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. லைக் விஜய் வந்து பால்டா Body Shaming பண்ணி ஒரு இமேஜ் போட்டு நான் வந்து அது அவருக்கு ஆப்போனண்ட்டாக ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி நான் எல்லாரையும் இன்டர்வியூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இது தேவையில்லாத.
அதாவது இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, ஒரு மீடியா அப்படின்றது வந்து உங்களுக்கு மைக்கும் கேமராவும் இருந்தால் நீங்கள் மீடியா, சரியா? எதை வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்னு இருக்குது. இப்போ நானும் கண் வாய்க்கு வந்ததை நான் பேச தான் செய்கிறேன், இல்லைன்னா நான் மறுக்கலை, சரியா? ஆனால் நான் என்னை ஊடகவியாளர்னு சொல்லிக்கல, நான் வந்து ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறேன், அதை நான் எனக்கு மறைச்சதும் கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் Mukthar போன்றவர்கள் தங்களை ஊடகவியாளர்கள்னு சொல்லிக்கிட்டு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாக அரசுடைய பாதுகாப்பு வேறு, காவல்துறையோட பாதுகாப்பும் வழங்கப்படுகிறது, அரசுடைய முழு ஒத்துழைப்பும் இருக்குது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து செய்கிறது ஜெர்னலிசம்னு சொல்கிறீங்களா? ஜெர்னலிசம்னா என்ன? நீங்களாக உங்களுடைய சுயமாக நீங்கள் போய் இப்போ விஜயுடைய மாநாடு நடக்குது, நீங்கள் போகிறீங்க, அங்கே என்னென்ன மாதிரி பேசிக்கிட்டாங்க, தொண்டர்கள் மத்தியில் என்ன பேசிக்கிட்டாங்க, சரியா?
ம்.
தலைவர்கள் அங்கே இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க, இதையெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டாக நீங்கள் கொண்டு வரீங்க, நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு கேமராவே வச்சு நீங்கள் எடுக்கிறீங்கன்னே வச்சுப்போம், ஹிடன் கேமரா வச்சு நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சா கூட இதை கூட ஜெர்னலிசம்னு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
அரசாங்கத்தோட ஆதரவோட காவல்துறை புடை சூழ நீ உள்ளே போய் நின்றுக்கிட்டு வேணும்னே அந்த குழா அமைக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை காமிச்சிட்டு தண்ணி வரல பாருங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் இதெல்லாம் ஒரு ஜெர்னலிசமா?
ம்.
அசிங்கமாக இல்லை இதெல்லாம்? உனக்கு திராணியும் தெம்பும் இருக்கா திமுகவுடைய கூட்டத்துக்குள்ள போய் செய்யறதுக்கு? நீ செஞ்சுட்டு உயிரோட வெளில வர முடியுமா? போய் ஷபீர் அகமதை கேடு, இதே அண்ணா அறிவாலயத்தில் அடி வாங்கினாரா இல்லையா? இதே திமுக தொண்டர்களால் என்ன ஒரு 2 கேள்வி எது கேட்டார், கருணாநிதியை பார்த்து 2 கேள்வி கேட்டார், அதை எப்படி கேட்கலாம்னு சொல்லி அதே அண்ணா அறிவாலயத்தில் வைத்து அடித்தார் ஷபீர் அகமது.
ம்.
காணொலிகள் இன்னும் இருக்கின்றன, செய்திகள் இருக்கு, இது எதுவும் அழிக்கப்படலை, சரியா? அப்படின்னும் பொழுது நீ வந்து என்ன கருணாநிதிக்கு நீ வந்து விஜயை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க? அதில் நீ வந்து அவரை கீழ்த்தரமாக பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை அவர் அதாவது பதிலுக்கு பதில் இவங்க ஃபேன்ஸ் வந்து பேசுகிறாங்க, அவங்க ஃபேன்ஸ் அப்படி தான் பேசுவாங்க, சரியா?
ஆ.
அவங்க பேசுகிறது நான் நியாயம்னு சொல்லலை. ஆனால் நீ ஒரு பத்திரிகையாளர்னா நீ அதுக்கு இறங்கி அப்படியே கச்சை கட்டி கொண்டு நீ இறங்கி அவங்களுக்கு பதிலுக்கு பதில் இறங்கி சரிசமாக
இப்போ அப்படிதான் ட்வீட் போட்டிருக்காரு. அவர் போட்டிருக்க போஸ்டே அப்படிதான் இருக்கு.
அதுக்கு மாதிரி சொன்னா அப்போ நீ என்ன ஊடகவியாளர்?
இது வேற யாரா எடுத்து ட்ரோல் பண்ணியிருந்தாலோ இல்லை ஏதாவது பர்சன் எடுத்து இது பண்ணியிருந்தாலோ தெரிஞ்சிருக்காது. அவரோட பேஜ்லயே போஸ்ட் எப்படி போட்டிருக்காருன்னா, விஜய் வந்து பால்டான ஒரு ஃபேஸோட ஷோ பண்ணி இது பண்ணியிருக்காரு.
ஸ்டாலின் என்ன? ஸ்டாலின் என்ன சகுந்தல தம்பியா? அப்படியே கேசம் அப்படியே இப்படி விழுந்தது, அப்படியே இதுவாகுதா? ஏன் ஸ்டாலினை போடு அந்த மாதிரி தைரியம் இருந்தா?
அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
அப்புறம் அதான் இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக வந்து அதாவது ஒரு ஊடகவியாளர்கள் அப்படின்னு இருக்கிறவங்களையே வந்து ஒரு அசிங்கத்தை சேர்க்கக்கூடிய வேலை தான் இதெல்லாம்.
இவர் பண்ற விஷயம் மத்தவங்களையுமே இருக்கும்.
ஆனால் மரியாதை இருக்காது. எப்படி இருக்கும்? ஏன்னா நீ பெருமைப்பட்டுக்கலாம், Mukthar Mukthar எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க, உன்னை திட்டுறாங்க, அதனால உனக்கு அது ஒரு அட்வான்டேஜ் தான், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியாவில், சோஷியல் மீடியாவில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை பற்றி நிறைய பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து புகழின் உச்சிக்கு செல்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம்.
ம். பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் அது அப்படி ம்.
அது நெகட்டிவாக இருந்தால் any publicity is good publicity அப்படின்ற நிலைமையில நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு போகலாம். வேறு ஆனால் அது ஊடகவியாளருடைய வேலையா, இது ஊடக அறமா என்றால் இல்லை.
இன்னொரு பக்கம் விஜயுடைய மாநாட்டுல வந்து 33 நிமிஷம் அவர் பேசியிருக்காரு. ஆனா மக்கள் சம்மந்தப்பட்டு பேசினாரா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறி அப்படின்ற மாதிரி இருக்கு. அவர் வந்து தூய்மை பணியாளர்களை பத்தி பேசுவாங்கன்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். ஏன் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அது வந்து மத்தவங்கள அது அதிருப்தியை கொடுத்துச்சோ?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 33 நிமிடங்கள் அவர் பேசினார். அதில் வந்து பேச்செல்லாமே மேம்போக்காக இருந்ததே தவிர்த்து அவர் எந்த ஒரு விஷயத்தையும் உள்வாங்கி கொண்டு அதை முழுமையாக உள்ளே சென்று பேசலை.
ம்.
இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது.
ஓகே.
இதில் முக்கியமான காரணங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் வந்து அவருடைய நோக்கம் அங்கே பார்த்தீங்கன்னாக்க ஒன்று கூட்டத்தை காண்பிக்கணும், ரெண்டாவது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்லிவிட்டால் அதிமுகவுடைய வாக்குகள் தன் பக்கம் வரும்.
ஓகே.
இவர் பேர் என்ன, விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்லிவிட்டால் மதுரையைச் சேர்ந்தவர் விஜயகாந்த் என்றதுனால அவருடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகள் அவர் பக்கம் வரலாம். அதை டார்கெட் பண்ணி, அந்த ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி.
ம்.
அப்புறம் பாஜக முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கு என்று சொல்லிவிட்டால் சிறுபான்மையினோட வாக்குகள் தன் பக்கம் வரும், அதாவது முஸ்லீம்கள் முக்கியமாக.
ம்.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த கச்சத்தீவை பற்றி பேசிவிட்டால் மீனவர்களுடைய வாக்கு தன் பக்கம் வரும்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு இதை வச்சு தான் போகிறார். ஆணவ கொலைகளை பற்றி நாம் பேசக்கூடாது, ஏன்னா அது ஒரு சாதி சார்ந்து இன்னொரு சாதிக்கு எதிரான ஒரு விஷயமாக திருப்பி விடப்படுகிறது அப்படின்றதுனால நாம் அதை பற்றி பேசக்கூடாது.
ஆனா அதுக்குமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த கேஸ்ட் பத்தி பேசினா அதோட ஓட்டு வராதுன்றதுனால தான் விஜய் பேசல.
அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி அதோட ஓட்டு வராதுன்றதை விட நாம் ஒரு சாதி சார்பு நிலையை எடுக்க வேண்டாம் என்பதற்காக கூட அதை பேசாமல் இருந்திருக்கலாம். இது எல்லாமே ஒரு சராசரி அரசியல்வாதி செய்யக்கூடியது தான்.
தூய்மை பணியாளர்களை பத்தி ஏன் பேசல?
அதுதான் சொல்கிறேன் நான். நீங்கள் தூய்மை பணியாளர்களை பற்றி பேசணும்னா அது சம்மந்தமாக அவர் ஏற்கனவே அவங்கள சந்திச்சிருக்கார், அதையாவது குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கலாம்.
ம்.
நான் அவங்கள சந்தித்தேன், பணியவர்களை அழைத்து அவர்களை சந்தித்த பொழுது எனக்கு புரிந்தது, அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது அப்படின்றதையாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் அதையும் அவர் பேச விரும்பலை. ஏன்னா இது மேம்போக்காக நடத்திவிட்டு செல்ல வேண்டும் என்பது தான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், அது பண்ணிட்டு போகிறாரு. இப்போ என்ன, இப்போ விஜய் எல்லா பிரச்சனையை குறித்தும் பேச வேண்டும்னு நாமே ஏன் எதிர்பார்க்கணும்?
ம். ஆனா ஆனா மக்கள் சில விஷயத்துல அதை எதிர்பார்க்கறாங்க. மேபி அன்னைக்கு விஜய் அதை பேசியிருந்தாரு அப்படின்னா அன்னைக்கு மறுநாளே வந்து ஒரு தூய்மை பணியாளர் வந்து இறந்தாங்க, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லாம எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு இறந்தாங்க. அதை பத்தி பேசியிருக்கலாமோ, அதுக்கு முன்னாடி நாள் அதை பத்தி பேசியிருந்தா சம்வாட் ஏதாவது சேஞ்சஸ் நடந்துக்குமோன்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
அது எப்படிங்க இந்த ஆட்சி எப்படிங்க திருந்தும்? இந்த ஆட்சி திருந்தாது. விஜய் பேசுறதுனாலையோ வேற ஒருத்தர் பேசுறதுனாலையோ திருந்த போறதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் தினம் தினம் பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரதான எதிர்கட்சி தலைவர் தினம் தினம் இவர்களை பற்றி பேசிக்கொண்டு தான் இருக்கிறார், விமர்சனங்களை வைத்துக் கொண்டு தான் இருக்கிறார். இவங்க என்ன திருந்திட்டாங்களா? அது எதுவும் திருந்தின மாதிரி தெரியலையே. அவர்களை பொறுத்த வரைக்கும், அந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எவ்வளோ கொலை அடிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்றது மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு மேலே அவங்க யோசிக்கல. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் எல்லா விஷயத்தை பற்றியும் பேச வேண்டும் என்றால் முதலில் அவர் எல்லா விஷயத்தை பற்றியும் உள்வாங்கி இருக்க வேண்டும்.
ம்.
உதாரணத்திற்கு கச்சத்தீவை வைத்து மோடி வந்து வாங்கி கொடுக்க முடியும். மோடி எப்படி வாங்கி தர முடியும்?
ம்.
சர்வதேச ஒப்பந்தம் என்பது என்னன்னு தெரியுமா விஜய்க்கு? சர்வதேச ஒப்பந்தம் என்பது போடப்பட்டு விட்டது, இரு தரப்பில் கையெழுத்து ஆகிவிட்டது என்றால் அதிலிருந்து ஒரு தரப்பு பின்வாங்க முடியாது.
புரியுது.
சரியா? அப்போ இதை பேச்சுவார்த்தையின் மூலம் தான் இதற்கு ஒரு தீர்வை கொண்டு வர முடியும். எப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அந்த வலையை உலர்த்தி கொள்வதற்கு முழு பாதுகாப்பை இந்திய கடற்படை கொடுத்து இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தங்கள் வரணும். அது வரணும் அப்படின்னா முதல்ல இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கும், இந்திய மீனவர்கள்னு வச்சுப்போம், தமிழ் மீனவர்கள் நான் சொல்ல விரும்பல, இந்திய மீனவர்களுக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வரணும், உடன்படிக்கை வரணும். ஏன்னா இவர்களால் பிரச்சனை என்பதனை, அதுவும் முக்கியமாக கச்சத்தீவு வந்து தாரை வார்த்ததை திரும்ப கொடுக்கக்கூடாது என்று போர்க்கொடி எழுப்புபவர்களே அவர்கள் தான்.
ம்.
யார்? இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்களை பெரும்பான்மையாக அந்த பகுதியில் இருக்க தமிழர்கள், தமிழ் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்னு வச்சுப்போம். இப்போ அவர்கள் தான் வந்து அதை அதிகமாக அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அப்போ அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு இந்த இரு அரசாங்கங்களும் பேச்சுவார்த்தை நடத்தலாம். 2003 நடத்தியிருக்காங்க, 2013 நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் அடுத்த கட்டத்துக்கு ஏன் செல்லவில்லை? அப்போ நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுதே இந்தியாவுக்கு கூடுதல் உரிமைகளை வந்து கச்சத்தீவில் கொடுப்பதாக வழங்குவதாக அது சில ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு இலங்கை முன்வந்ததாக சொல்லப்படுகிறது. சரியா? அப்போ அதை ஏன் நீங்கள் பின்தொடரல, அதை ஏன் அப்படியே விட்டுட்டீங்க?
ம்.
இப்படியான கேள்விகளை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இதையெல்லாம் முதல்ல உள்வாங்கி இருக்கணும். கச்சத்தீவுன்னு மட்டும் பேசிட்டா போதாது.
ம்.
அதிமுகவும் கச்சத்தீவை பற்றி பேசுகிறது. அதிமுக கச்சத்தீவை பற்றி பேசுகிறது என்றால் அதிமுக கச்சத்தீவு சார்ந்த வழக்கை போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். அந்த வழக்கில் தமிழக அரசாங்கம் தன்னை சேர்த்து கொண்டது. சரியா? அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு அந்த உரிமை வருது. நீங்களும் பேசலாம், விஜயும் பேசலாம், உள்வாங்கி கொண்டு பேசுங்கள்.
புரியுது.
அதனால் லாலிபப்பா அங்கேருந்து மோடி போயிட்டு அங்கேருந்து போயிட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு அப்படி பண்ண முடியாது.
ம்.
இன்னுமே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை இது பண்ணிட்டு பேசுறதுமே.
அதுதான் மேம்போக்காக, அதாவது கச்சத்தீவு என்று சொல்லிவிட்டால் போதும், நீட் என்று சொல்லிவிட்டால் போதும், இப்படிதான் பிளேயிங் டு the கேலரின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ம்.
அதாவது என்னென்னா, மக்கள் வந்து உணர்வுபூர்வமாக இதையெல்லாம் கேட்க நினைக்கிறார்கள், அதனால் அதையெல்லாம் சொல்லிவிட்டு போய்விடுவோம்.
ம். ஓகே.
மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய இடத்துல ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், அப்பொழுதுதான் அந்த அரசியல்வாதி தலைவராக மாறுகிறார். லீடர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லீடர் ஸ்டேட்ஸ்மேனாக மாறுறது அப்படின்னா அடுத்த தலைமுறையை நோக்கியும் சிந்திக்கக்கூடியவராக, இந்த சமுதாயத்தை நோக்கியும் சிந்திக்கக்கூடியவராக அவர் எப்பொழுது மாறுகிறார்? ஒரு சராசரி அரசியல்வாதியிலிருந்து ஒருவர் தலைவராக எப்படி உருவாவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீ சராசரி அரசியல்வாதியாக தான் நீங்கள் இருக்கீங்கன்றது என்னுடைய பிரச்சனையே கிடையாது.
புரியுது.
சரியா? விஜய் அவருடைய கட்சியை எப்படி நடத்தி செல்ல வேண்டும், அவருடைய அரசியலை எப்படி நடத்தி செல்ல வேண்டும் என்பது அவருடைய பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. நான் அதிமுக ஆதரவாளர்னா எனக்கு வந்து விஜயோடைய அரசியல் என்னுடைய பிரச்சனை கிடையாது. சரியா? அதுதான் மற்றவர்களுக்கும் பொருந்தும். மற்றவர்களுக்கும் அது அவங்களுடைய பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்றவர்கள் அவருடைய பிரச்சனையாக எடுத்து தலையில் போட்டுக்கொண்டு விஜய் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவங்க தான் விஜய்க்கு உதவுகிறார்கள். அதிமுக அப்படியே நகர்ந்துட்டாங்க பாருங்க. அப்பா நீ 1.5 வருஷம் குழந்தைப்பா, நீ முதல்ல உள்ளவா, அரசியலை ஒரு 2 தேர்தலை சந்தி, எதிர்கொள்ளு, அப்புறம் நீ ஆசைப்படு.
ம்.
நீ யார் வேண்டுமானாலும் ஆசைப்படலாம், அது ஒன்றும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னா யார் வேண்டுமானாலும் உச்சத்துக்கு போகலாம். சரியா? அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது, தடுக்க முடியாது நம்ம. ஆனால் நீ வாப்பா, நீ வந்து மக்களை சந்தி, நாங்கள் மக்களோட மக்களாக இருக்கோம்.
ம்.
சரியா? நீ இப்போ தான் வந்திருக்க, 2 மாநாடு தான் போட்டிருக்க. இந்த 2 மாநாட்டிலேயே நீ வந்து கரைச்சி குடிச்சிருக்கியா அரசியல? கிடையாது. அப்போது நீ வா, இப்போ தான் ஆட்டத்துக்குள்ளே வந்திருக்க. நாங்கள் வந்து பதட்டப்படலை. ஏன் மற்றவங்க பதட்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் நீ தமிழகத்தின் 3வது பெரிய கட்சி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஏன் பதட்டப்படுகிறீர்கள்? விஜயோடைய அரசியல்ல இந்த அரசியலைத்தான் திமுக செய்கிறது, அந்த அரசியலை தான் அதிமுகவும் செய்து வருகிறது அப்படின்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் ஏன் கூடுதல் பதட்டமாறீங்க?
ம்.
திமுக செய்யும் பொழுது பதட்டமாகலை, ஸ்டாலின் வீட்டுக்கே போகிறீங்க, ஆறுதல் சொல்லிட்டு வரதுக்கு தான் நான் போனேன்னு சொல்கிறீங்க.
அதிமுக செய்யும்போது ஆகல.
ஏன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே காவல்துறையை அனுப்பி அத்துமீறுறாங்க, அதுக்கான நீங்கள் வந்து பெருந்தன்மையாக அங்கே நடந்துக்கிறீங்க. சரி, அதிமுகவுடைய தலைவர்கிட்டையும் நீங்கள் நல்லுறவு அப்படின்னு தான் காட்டுறீங்க. என்னன்னு சொல்கிறீங்க? நாங்கள் அதிமுகவையும் திமுகவையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
அதில் அந்த தட்டிலே கூடுதலாக ஒரு இடத்துல விஜயையும் வச்சு பாருங்க. ஏன் விஜய் மேலே பாயிறீங்க? அவசியம் என்ன இருக்குது? அவருடைய ரசிகர்கள் அவருக்கு
ஆனா விஜய் பெருசா அதை பத்தி எதுவுமே பேசல. Seeman அவர்கள் பேசின விஷயங்களுக்கெல்லாம் விஜய் எதுவுமே இது பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டாரு.
இல்லை, விஜய் பதில் சொல்லலை அப்படின்றத விட விஜய் எதற்குமே நேரடியாக பதில் சொல்லலையே.
ம்.
Seeman ஐ விட்டுருங்க, விஜய் எதுக்குமே நேரடியாக பதில் சொல்லலையே. நீங்கள் அரசியல் எதிரி என்று திமுகவை சொல்கிறீர்கள் என்றால் திமுகவுடைய எந்த அரசியலை நீங்கள் எதிர்க்கிறீர்கள்?
கொள்கை எதிரி என்று பாஜகவை சொல்வீர்கள் என்றால் அப்ப கொள்கை வேறு அரசியல் வேறுன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்ப அரசியல் ரீதியாக நீங்க பாஜகவை எதிர்க்க மாட்டீங்கன்னு எடுத்துக்கலாமா?
ம்.
சரி, எந்த கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்க? பாசிசம் என்கிறீர்கள். எது பாசிசம்? எல்லாத்தையும் பாசிசம்னு கொண்டு வந்துடலாமே. உங்களை நோக்கி வந்த ரசிகரை தூக்கி வீசுகிறீர்களே, அதுவும் பாசிசம் தான். பவுன்சரை வச்சு நீங்கள் உங்களை நோக்கி வந்த ரசிகர்களை தூக்கி வீசுறீங்க இல்லையா, அதுவும் பாசிசம் தான்.
ம்.
எல்லாத்தையுமே பாசிசம்ன்றதுக்குள்ளே கொண்டு வந்துடலாமே. எதை நீங்கள் பாசிசம் என்று சொல்கிறீர்கள்? அதை பேசுங்க. நீட்டை பற்றி நீங்கள் சொல்ல போறீங்கன்னாக்கா அது உச்சநீதிமன்றம் கொண்டு வந்த தீர்ப்பு, அது பாசிசமா? உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு பாசிசம்னு சொல்ல தயாராக இருக்கீங்களா நீங்கள்? அப்போ இங்கே ஸ்பெசிஃபிக்காக, அதாவது ஸ்பெசிஃபிக்கான ஆங்கிலத்தை சொல்கிற, குறிப்பிட்டு இந்த விஷயத்தில் நான் இவர்களை இதற்காக எதிர்க்கிறேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஊழல் அப்படின்னா என்ன ஊழலை பற்றி பேச போறீங்க நீங்கள்? நான் சொல்கிறேன், கார்பரேஷனில் இவ்வளோ ஊழல் நடக்குது, அறநிலைத்துறையில் இவ்வளோ ஊழல் நடக்குது, போக்குவரத்து துறையில் இவ்வளோ ஊழல் நடக்குது, மின்சாரத்துறையில் இவ்வளோ ஊழல் நடக்குது, டாஸ்மாக்கில் இவ்வளோ ஊழல் நடக்குது.
ம்.
இப்படி நான் குறிப்பிட்டு பேசுகிறேன், சரியா? நீங்கள் உங்களை குறிப்பிட்டு பேசக்கூடாது என்று யார் தடுத்தார்கள்? வெறும் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசிட்டா முடிஞ்சு போச்சா? ஸ்டாலினை மாமான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சா?
இந்த 27 நிபந்தனைகள் இது பண்ணதுனால, லைக் அதெல்லாம் பேசக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால பேசாம இருந்திருப்பாரு.
27 நிபந்தனைகள்னா என்ன நிபந்தனைகள்ங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவர் அரசியல் பேசாமல் வேற என்னங்க பேசுவார் மேடையில்?
அதனால தான் எல்லாத்தையும் மேலோட்டமா.
அப்படி அதுதான் அது முட்டாள்தனமான வாதம் இல்லை.
ம்.
அப்போ நீ அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு தானே அர்த்தம். அடுத்து அவங்க நிபந்தனை போடுவாங்க, நீ பிரச்சாரம் பண்ண வரக்கூடாதுன்னு, வீட்டிலே வந்துருவியா? பைத்தியகார்த்தனமா இல்லை? நீங்கள் ஒருத்தர் அரசியல் எதிரி என்று சொல்வீர்கள் என்றால் என்ன அரசியல் எதிர்க்கிறீர்கள்னு சொல்லணும்ல. நீ ஒருவரை கொள்கை எதிரி என்று சொல்வீர்கள் என்றால் எதற்காக நீ எதிர்க்கிறன்றதை சொல்லணும்ல. நீ ரெண்டுத்தையும் சொல்லாம மோடிஜி ஸ்டாலின் அங்கிள் பெஸ்ட்டாக முடிஞ்சு போச்சா? சரியா? இது விஜயை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனங்கள். ஆனால் அதே சமயத்தில் இதெல்லாம் விஜய் செய்யலை, செய்யாமல் நீ இதை பேசுகிறேன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆனால் விஜய் ஏன் இதை பற்றி பேசவில்லை அதை பற்றி பேசவில்லைன்னு நாம் தமிழர் கட்சியோ அதிமுகவோ திமுகவோ எதுக்கு கிடந்து குதிக்கணும்? அதிமுக குதிக்கல, விட்டுருங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஏன் கிடந்து குதிக்குது? திமுக ஏன் குதிச்சு? திமுக குதிக்கிறாங்க எனக்கு புரியுது. திமுக யார் வந்தாலுமே தொடர் நடுங்கிக்கு பயப்படுவாங்க. என்ன யார் வந்தாலுமே தங்களுடைய வாக்குக்கு அடி விழுந்துருமோன்னு பயப்படுவாங்க, சரியா? விசிகா அதனுடைய வாக்கு வங்கி போய்விடுமோ அப்படின்னு பயப்படுது. இதெல்லாம் நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் தமிழர் கட்சி எதுக்கு குதிக்கிறாங்க? விஜய் ஏதோ ஒரு அரசியல் பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன?
ம்.
சரி, ஜெயலலிதா, கருணாநிதி போன்றவர்களுக்கு எதிர்த்து அரசியல் செய்தவர்கள் நீங்கள், சரியா? அப்படின்னு இருக்கும்பொழுது விஜய் வந்தால் உங்களுக்கு பிரச்சனையா?
மேபி அப்படிதான் யோசிச்சிருப்பாங்க. இது இப்போ நீங்கள் கேட்குற கேள்விலாம் மக்களுக்குமே ஒரு சைடு இருக்கும். ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருந்திருக்கும், நிறைய பேர் கேட்காம இருந்திருப்பாங்க, யோசிக்காம இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்கும் போது அவங்களுக்குமே ஆமாம் இதுதான் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை வரும். அரசியல் களத்தில் நடக்கிற விஷயங்களை தெளிவாக டெய்லியுமே பேசிட்டு இருக்கோம். இனி வரும் காலகட்டத்திலையும் தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.